உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான கறி மசாலா பொடி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மல்லி விதை வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. மல்லி விதை வந்து 1/4 கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 125 கிராம் வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. 125 கிராம் நீங்கள் வந்து எப்படி எடுக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 40 எண்ணி 40 மிளகா வத்தல் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மாதிரி பட்டை வந்து ஒரு 3 பீஸ் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 10 எண்ணி 10 கிராம்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜாதிபத்திரி பூவு, இது வந்து ஒரு 3 எடுத்துக்கோங்க. இது வந்து ஜாதிக்காய், ஜாதிக்காய் வந்து ஒரு சின்ன சைஸு போதும். கடல் பாசி வந்து உங்கள் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. அது வந்து அன்னாசி பூ வந்து ஒரு 4 பூ எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு 6 எடுத்துக்கோங்க. கசகசா வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கறி மசாலா பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கறி மசாலா பொடிக்கு வந்து வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி இல்லாமல் எண்ணெயும் ஊற்றிடாதீங்க. ஊற்றாமல் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மல்லி விதை இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வந்து இந்த இதை இப்படி பிடிச்சோம்னா கை பொறுக்கிற அளவுக்கு இந்த சூடு இருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மல்லி விதையெல்லாம் வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த கையில் நான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இந்த கையில் நம்ம பிடிச்சோம்னா இந்த சூடு வந்து பொறுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். இப்போ வந்து இதை எடுத்து இதில் வந்து கொட்டிக்கோங்க ஒரு தட்டில். இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து அதே கெடாயில் வந்து நம்ம மிளகா வத்தல் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் உப்பு வந்து நம்ம எடுத்துருந்தோம் பாருங்கள், கல் உப்பு, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுபட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், மிளகா போட்டிருந்தோம், அதுவும் நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம ஏற்கனவே கொத்தமல்லி விதை போட்டிருந்தோம் பாருங்கள், அந்த தட்டிலே இதையும் வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அது நம்ம சோம்பு வச்சுருந்தோம் பாருங்கள், சோம்பையும் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுபட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சோம்பும் வறுத்தாச்சு. இந்த சோம்பு வாசனை வரும். அப்போ வந்து இதை எடுத்து அதே தட்டில் வந்து திரும்பி கொட்டிக்கோங்க இதை. அடுத்தது வந்து ஜீரகத்தை வந்து இதில் போட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ஜீரக வாசனை வரும். அப்போ வந்து இதையும் எடுத்து அந்த தட்டில் கொட்டிக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். நம்ம போட்டிருந்த ஜீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதையும் வந்து எடுத்து இதே தட்டில் கொட்டிக்குவோம். இப்போ வந்து மிளகு வந்து ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் இதையும் வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மிளகு நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் வறுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து இதையும் வந்து எடுத்து இதே தட்டில் வந்து இதை கொட்டிக்கோங்க.
இப்போ இந்த கெடாயிலே நீ என்ன பண்ணுங்க, நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பட்டை, கிராம்பு, இது வந்து அன்னாசி பூவு, கடல் பாசி, இதையும் இதில் போட்டுக்கோங்க. இது ஜாதிபத்திரி, ஜாதிக்காய், ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு இது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இது பட்டை, கிராம்பு, இதை நம்ம போட்ட எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த வாசனை வரும். வாசனை வரப்போ என்ன பண்ணுங்க, டக்குன்னு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கசகசா இருக்குது பாருங்கள், அதை வந்து போட்டுட்டு இந்த கரண்டியிலே வந்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு டக்குன்னு வந்து இதை எடுத்துருங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இதே தட்டில் வந்து திரும்பியும் வந்து இதில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு நம்ம மஞ்சத்தூள் வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த மஞ்சத்தூளையும் வந்து இந்த சூட்லேயே வந்து இதுவும் வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ இந்த மஞ்சத்தூளையும் வந்து இதுலேயே கொட்டிக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது காட்டுறேன். பாருங்கள், நம்ம வறுத்தது எல்லாத்தையும் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது தண்ணி இல்லாமல் சுத்தமாக வந்து தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இது எல்லாத்தையும் போட்டு நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நான் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக வந்து அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த பொடியை வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து நான் காட்டுறேன். வந்து நம்ம வந்து கறி மசாலா பொடி வந்து அரைச்சோம் பாருங்கள். அதை வச்சு இப்போ நான் உருளைக்கிழங்கு வந்து இதை ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இவருக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஊற்றி இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த கறி மசாலா பொடி இருக்குது பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் போட்டுக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனால் வந்து 2 ஸ்பூன் வந்து நான் போடுறேன். போட்டுட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து வேக விடுங்க. நான் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதை காட்டுறேன். நம்ம போட்டு இந்த கறி மசாலா பொடி வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து இப்போ வந்து கிண்ணத்தில் நான் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி வறுவலுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். குருமா, கறி, சிக்கன் இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த பொடியை மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நீங்கள் இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.